இவரியா? நான் இப்போ தான் கோயம்பேட்டில் தான் எப்போவுமே, தஞ்சாவூர் நான் கோயம்பேட்டில் தான் எப்போவுமே பஸ் ஏறுவேன். ஃபஸ்ட் டைம் வந்து Kilambakkam போக போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் ஃபெசிலிட்டிலாம் நல்லா தான் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இது எல்லாருக்கும் ஃபஸ்ட் டைம்ன்றனால கொஞ்சம் பழகுற வரையும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பழகிட்டாங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எதுக்காக மாற்றினாங்கன்னா, கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துறதுக்கு மாற்றிருக்காங்க. இப்போதைக்கு மக்கள் தெரியாது, இன்னொரு 10 வருஷம் ஆயிடுச்சுன்னா இந்த இடமே வேறு மாதிரி மாறிடும். அது இருக்கக்கூடாதுன்னு இப்போ கவர்மெண்ட் ஏதோ பண்ணியிருக்காங்க. இது நல்லதா கெட்டதான்றது அது ஃப்யூச்சரில் தான் தெரியும். ஆனால் இப்போ வரையும் பண்ணியிருக்கிறத பொறுத்த வரையும் பார்க்கும்போது நல்லா தான் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ தான் நாங்கள் இங்கேருந்து அடுத்து லோக்கல் பஸ் பிடிச்சி kilampakkam போனோம், அங்கேருந்து தஞ்சாவூர் பஸ் பிடிச்சி போனோம். கிளாம்பாக்கத்தில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. கேள்விப்பட்ட வரையும் ஓகே பெட்டராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் இங்கே இருக்கிற சின்ன சின்ன கடைக்காரவங்கெல்லாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அங்கே கொஞ்சம் கடை கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா யாருக்குமே வியாபாரம் ஓடல அப்படின்றதும் நான் யூடியூப்பில் பார்த்தேன். அது கொஞ்சம் கவர்மெண்ட் பார்த்து கொடுத்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஓகே, நன்றி நன்றி.
நாங்கள் இங்கே கோயம்பேடில், எங்கள் பேர் நளினி. நாங்கள் கோயம்பேடில் வந்து சிறு வியாபாரம் பண்ணி சாப்பிட்றோம். வேலை இல்லை எங்களுக்கு, வேலை இல்லை, ஹோட்டல் வேலை. சரி போகிறோம், ஏதோ போக்குவரத்து அன்றாட காசுக்கு நாங்கள் கூலி வேலை செய்து பிழைக்கிறோம். வேலை இல்லாத சமயத்தில் எங்களுக்கு போக்குவரத்து பாதிக்குது. நடு ரோட்டில் இருக்கோம், வீடு இல்லை, வாசல் இல்லை. பெற்றோர்களே எங்களை கைவிட்டாங்க. பெற்ற தாய் தகப்பன் இல்லை, வயசானவங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எப்படி பிழைக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். போக்குவரத்து வசதி இல்லை. ஒன்று ஃப்ரீ பஸ் விட்றோன்னு ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, சீட்டுக்கு சண்டை போடுறாங்க. நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு வரோம், எங்களுக்கு சம உரிமை இருக்குது.
அப்படி கேக்குறாங்களா?
நீங்கள் கேட்குறாங்க பஸ்ஸில் போக்குவரத்தில், உங்களுக்கு சம உரிமை இல்லை, நீங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் ஏந்திரிங்க. லேடிஸ் சீட்லேயே சீட்டு விட மாட்டேங்கிறாங்க. கேட்டால் நாங்கள் சீட், ஆமாம் லேடிஸ் சீட்லேயே உக்காந்துக்கிறாங்க, மகளிர் சீட்டில்.
லேடிஸ் சீட்லயே.
கேட்டோம்னா என்ன பண்ணாங்க, இளைஞர்கள் விட்டுறாங்க. சில பேர் வயசானவங்க, சில இளைஞரே விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு வரோம், நீங்கள் ஓசியில் வரீங்க. நாங்கள் ஸ்டாலின் கிட்ட கேட்டோமா இலவச பஸ் விடுங்கன்னு கேட்டோமா? இல்லை. அப்படி இருக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. கோயம்பேடில் உழைச்சி சாப்பிட அன்றாடக்கு வேலை இல்லை, வயசானவங்களுக்கு வேலை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்ப நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
போக்குவரத்து சரியில்லை.
வெளியூருக்கு கிளம்புறீங்களா?
வெளியூருக்கு போகிறோம், நாங்கள் சென்னையில் வெளியில் இருந்து பிழைக்க வந்திருக்கோம். பிழைக்க வந்தோம்னா சில இடத்துல ஹோட்டலில் வேலை பார்க்குறோம், சில இடத்துல வேலை இல்லைங்கிறோம்.
இல்ல, நீங்க எந்த ஊருக்கு இப்ப கிளம்ப போறீங்கன்னு கேக்குறேன்.
நாங்கள் வெளியூருக்கு திருவண்ணாமலைக்கு போகிறோம். வெளியூர்லேருந்து வந்து வேலை செய்கிறோம். காஞ்சிபுரத்தில் வந்து இங்கே தங்கி வேலை பார்க்குறோம்.
பஸ்ல வரும்போது உங்களுக்கு கோயம்பேடுல எல்லாமே இதெல்லாம் கரெக்டா இருந்துச்சா? பஸ் இப்போ வந்துட்டு புதிய வழித்தடம் மாத்திருக்காங்க இல்லையா? இதுல ஏதாச்சும் சிரமமா இருக்கா உங்களுக்கு?
அப்படியாண்ணா வழித்தடம்னா எங்களுக்கு இப்போ தானே கோயம்பேடில் மாற்றிருக்கிறாங்க, இவ்வளோ நாள் இல்லையே. ஊரை பக்கத்துலாம் இடம் வசதி கிடையாது. எங்களுக்கு போக்குவரத்து கம்மியாக இருக்கிறனால இடைஞ்சலாக இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பசங்க பஸ்ஸில் இடம் பிடிக்கிறாங்க. ஒரு பேக் எடுத்துகிட்டு வண்டியில் போக்குவரத்தில் ஏற முடியல. எவ்வளோ டிராஃபிக் போல் அனாவசியமாக பேசுகிறாங்க, தகாத வார்த்தைகள்லாம் திட்டுறாங்க. அந்த சமயம் கோவம் வந்து நாங்கள் பஸ் விட்டு இறங்கிடுறோம். சென்னையில் எங்கேயும் வெளியில் போய் ஃப்ரீயாக சுற்ற முடியல, போக்குவரத்து பாதிப்பு இருக்குது. அதே சமயம் கோயம்பேடில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வாழ்கிறாங்க. கோயம்பேடை மூடிட்டு இங்கே காய்கறி மார்க்கெட்டு, எல்லா மார்க்கெட்டில் இருக்கிற விவசாயிகள், வியாபாரம் பண்ணுற பழக்கடை, பூக்கடை எல்லாருக்கும் பாதிக்கப்படுது. இப்படி இருக்கும்போது மக்களால் தான் எல்லோரும் தமிழ்நாடு இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்கு. நாங்கள் கொடுக்குற ரோட்டு வரி, வீட்டு வரி, வீட்டு வாடகை, நாங்கள் கட்டுற EB bill, இதெல்லாம் வச்சு தான் மக்களுக்கு சம்பளம் தராங்க. பப்ளிக் வரலைன்னா உங்களுக்கு எப்படி கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கும் சொல்லுங்கள்?
புரியுதுங்களா? இவ்வளோ இருந்து எங்களுக்கு கஷ்டம். குடும்பத்தில் யாரும் பெரியவங்க எங்களை கேட்பாரு இல்லை. புருஷனுங்க மாதிரிலாம் விட்டுட்டாங்க, பிள்ளைங்கெல்லாம் விட்டாங்க. வீடு வாசலை ஏமாந்து சொத்து ஏமாந்துட்டு நடு ரோட்டில் நிற்கிறோம். எழுத படிக்க தெரியாத கையெழுத்து போட்டு இன்றைக்கி வீடை மோசம் எழுதிட்டாங்க. மோசடி வழக்குன்னு நாங்கள் கொடுக்க முடியாமல் ஒரு வக்கீல்கிட்ட போனால் கூட ஃபீஸ் கேட்குறாங்க. லஞ்சம் எல்லா துறையிலும் லஞ்சம். எந்த துறையிலங்க லஞ்சம் இருக்குது? எல்லா துறையிலும் லஞ்சம் வாங்குறாங்க. அதனால் உண்மை நீதியெல்லாம் செத்து போகுது.
சரி.
இப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஏழைங்களுக்கு ஒரு வீடு கொடுக்கணும்.
நீதியெல்லாம் இல்லைம்மா, நீதியெல்லாம் இல்லை.
நீதியே இல்லை, மறந்து போயிடுது. எல்லாமே அநியாயம் பண்ணுறாங்க. எந்த துறையில் போய் நாங்கள் எங்கே பேச முடியும்?
இப்போ உங்களுக்கு இந்த பேர்
இதுக்கெல்லாம் நீங்கள் முன்னே இருந்து என்ன பண்ண போகிறீங்க? ஏழைங்க குறைய தீர்ப்பீங்களா? அன்னாட பசியில் இருக்காங்க, துணிமணி இல்லாமல்.
கண்டிப்பா ஏழை குறை தீர்க்க மாட்டாங்க. ஏன் தீர்க்க மாட்டாங்கன்னா, பஸ் ஸ்டாப்பு கட்டிட்டாங்க.
ஏழைங்களை குறைய தீர்வு.
பஸ் ஸ்டாண்டு கட்டிட்ட பிறகு கேளம்பாக்கத்தில் கட்டிட்டாங்க. இங்கே ஃபுல்லாகவே எல்லாம் நீக்க போகிறாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து பெரும் பெரும் மன உடைச்சல் தான் எங்களுக்கு அதிகமாக இருக்கும். கோசம் எங்களுக்கு மன உளைச்சல் வந்து கம்மியாகலைங்க. ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸை கொடுத்தா ஏன் கொடுத்தீங்க பஸ்ஸை? நாங்கள் உங்களை பஸ்ஸை கேட்டோம்? நாங்கள் உங்களை பஸ்ஸு கேட்டோமா? சொல்லுங்கள். நாங்கள் உங்களை பஸ்ஸு கேட்கலல்ல. எங்களுக்கு மரியாதையே இல்லை. ஒரு பஸ்ஸை கை கட்டினா கூட ஃப்ரீ பஸ்ஸை எட்ட போமா அப்படின்றாங்க. ஜென்ஸுக்கு அந்த அளவுக்கு உரிமை கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறீங்க? நாங்கள் உங்களை கேட்டோமா? இல்லை மாதம் 1000 உங்களை கேட்டோமா? கோடீஸ்வரன் போய் போய் சேருது 1000 ரூபாய். எல்லா ஏழை மக்களுக்கு தான் 1000 சேர மாட்டுது. ஏன் விட்டு போச்சு? இப்போ வரும், நாளைக்கு ஒரு 4 மாதம் 5 மாதம் போடுறீங்க. எங்களுக்கு இன்னும் ஒரு ரூபா கூட வரவே இல்லை. நாங்கள் எதுவுமே வாங்கலப்பா. நாங்கள் எது பண்ணுறீங்க? எங்களை ரொம்ப கொடுமை தான் படுத்துறீங்க. நான் கொடுக்குற வருமானம் தான் நீங்கள் வீட்டு வரி கட்டுறோம், கரண்ட் பில்லு கட்டுறோம், தண்ணி வரி கட்டுறோம், ரசீது எல்லாமே கட்டுறோம். நாங்கள் கட்டுற வரி பணம் தான் நீங்களாம் சம்பளம் வாங்குறீங்களா கோசம். என்ன ஒரு பேட்டி எடுக்கிறீங்க வந்து நாங்கள் அதை பேசுகிறோம், மன வருத்தமாக பேசுகிறோம் கோசம், மன கஷ்டமாக பேசுகிறோம். நாங்கள் சந்தோஷமாக ஜாலியெல்லாம் பேசலையப்பா. இப்போ அவ்வளோ ஒரு மன கஷ்டம் மன வருத்தமாக பேசுகிறோம் நாங்கள்.
கண்டிப்பா உங்களுடைய மன கஷ்டங்கள் அரசு தீர்க்கப்படும்.
கண்டிப்பாக நீங்கள் அதுப்பா கண்டிப்பாக அரசு நீக்க நீக்காது. அரசு நீக்கிறதா வச்சுக்கேன் இந்த கோயம்பேடு மாதிரி இருக்காது இல்லை. தாய் வீடை மாத்துறாங்க. எங்களுக்கு அப்புறம் வேற எங்கே வீடு இருக்குது? நான் வந்து கடலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி பக்கத்தில் கண்டரக்கோட்டை கிராமம் நான் வந்து அங்கே இருக்கிறேன். அங்கேருந்து இங்கே வேலை செய்ய இங்கே வந்து கோயம்பேட்டில் தங்கி அங்கே காய் எடுத்து கோயம்பேட்டிலேருந்து நேராக வேளச்சேரி போயிட்டு வேளச்சேரிக்கு போகிறதுக்கு 500 ரூவா நான் கொடுக்குறேன். கொடுத்து என் பிள்ளைங்களை என் கூடயே பார்க்குறேன். என் புருஷன், என் பிள்ளை, மாமியார் மாமியார் எல்லாம் விட்டுட்டு வந்து நான் இங்கே சம்பாதிக்கிறேன். ஏன் இந்த ஊரில் வருமானம் இல்லாத இங்கே சம்பாதிக்கிறேன். அதுவே ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு பஸ்ஸு நிறுத்த மாட்டாங்க. இப்போ அவன் 4 மணிலேருந்து பஸ் ஏறி நிற்கிறேன், பஸ் நிறுத்த மாட்டுறாங்க. எல்லாம் ஓடி ஏறுறாங்க. கூட பார்த்து தள்ளுறாங்க, பிடிச்சி எட்ட போ எட்ட போய் வெளில தள்ளுறாங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் உங்களை தான் கேட்டோம், பஸ் வசதி கேட்டோமா? எப்பயுமே கொடுக்குற மாதிரி 5 10 கொடுங்க, நாங்கள் பஸ்ஸில் போய் வரோம், பஸ்ஸில் வரோம், போகிறோம் வரோம். ஜென்ஸு மட்டும் நிறுத்துறாங்க, ஏறுன்றாங்க. அவங்க மது குடிச்சு பண்ண அராஜகங்கள்ல எங்கள் சீட்டில் உட்காந்து ஏறி எட்ட போ கிட்ட போகணும் இடிக்கிறது போகிறது வர்றது எல்லாமே ரெண்டா கொடுங்கப்பா, கொடுங்க. உங்களை வாங்கன்னு சொல்ல எல்லாம் பண்ணுங்க. இந்த கோயம்பேடு ஏன் மாத்துறீங்க? என்ன என்ன பிரச்சனை, என்ன ரீசன் ஏன் தெரியவே இல்லை எங்களுக்கு. இது எவ்வளோ ஒரு மக்கள் தெரியுமா? ஒரு 4 நாள் அது மழை பெஞ்சு 5 லட்சம் பேர் இந்த இடத்துல வெளியில் போகாமல் எல்லாமே ஒன்று மேலே ஒன்று ஒன்று மேலே உட்காந்து பேசின்னு உட்காந்துருந்தாங்க, வெளியில் போக முடியாமல். இந்த இட வசதி அங்கே இல்லைப்பா. பஸ்ஸு வசதி நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, எல்லாம் போகலாம் வரலாம். ஆனால் இந்த வசதி மாதிரி அந்த வசதி கிளாம்பாக்கம் மாதிரி வரவே வராதுப்பா. என்னை தெரிஞ்சுதான் நான் தான் சொன்னேனே. நாங்கள் ரொம்ப கஷ்டவாளி நம்ம முடிச்சிடறோம்ப்பா.
நன்றி நன்றி. நல்லா ஃபெசிலிட்டி
பஸ் வந்துட்டுங்க ஐயா. ஐயா மக்களுக்கு நல்லது செய்யுங்க ஐயா.
மக்கள் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட மக்கள் என்னென்னா எல்லாமே நல்லா செய்கிறாங்க. எம்எல்ஏக்களை மாற்றுங்கய்யா. மூணே வார்த்தை தான்யா. எம்எல்ஏ வந்து நம்ம கரெக்டான இல்லை ஐயா, மன்னிக்கணும். அது நல்லா செய்கிறீங்க. ஆனால் வந்து வந்து கரெக்டான இது வந்து சேர மாட்டேங்குது ஐயா. எல்லாம் பண்ணுங்க. எம்எல்ஏக்கள் வந்து ஜெயலலிதா பீரியடில் வந்த மாதிரிலாம் இப்போ வர்றதில்லை ஐயா. அந்த அம்மா பீரியடில் வந்தாங்க, 4-5 பேர் எம்எல்ஏக்கள் வந்தாங்க.
எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கா?
இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக வந்து போலீஸோட பாதுகாப்போடு இருக்கும். எந்த ஒரு பயமும் இல்லாமல், எந்த ஒரு திருட்டு பயம்லாம் முன்னெல்லாம் அதிகமாக இருக்கும். இப்போலாம் அந்தளவுக்கு எதுவுமே இல்லை. அது ரொம்ப வந்துட்டு பஸ்ஸெல்லாம் வந்து நிறைய இடத்துல பிரித்து போட்டிருக்கோம். வந்து நிறைய பஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. முன்னெல்லாம் வந்துட்டு புக் பண்ணியிருக்கிறதுனால வந்துட்டு அவங்க மட்டும் போவாங்க, புக் பண்ணாதவங்களுக்கு பஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ரெண்டாக பிரிக்கும் வந்து எஸ்இடிசி அங்கே போவோம் வந்து பஸ்ஸோட ஸ்டாண்டிங் அவைலபிலிட்டி வந்து அதிகமாக இருக்கிறதுனால பிளாட்ஃபார்ம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பஸ்ஸோட அவைலபிலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் எல்லோரும் அன்ரிசர்வ் பண்ணலனாலும் ரிசர்வ் பண்ணலாம், அன்ரிசர்வ் நாங்கள் ஈஸியாக போகிற மாதிரி வந்துட்டு அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க.
எந்த ஊருக்கு போறீங்க?
நாங்கள் இப்போ சேலம் போகிறோம்.
சேலம் வந்துட்டு இங்க இருந்து கிளம்புற மாதிரியா இல்லைன்னா எப்படி பஸ் இங்க இருந்து கிளம்புறதுக்கு இருக்கா?
பஸ்ஸு நாங்கள் இங்கேருந்தே வந்து சேலத்துக்கு கிளம்புறது பஸ் இங்கே இருக்குது. அதாவது கீழம்பக்கத்தை மாற்றுறதுக்கு முன்னாடி இங்கே தான் இருக்குது. கீழம்பக்கத்தை மாற்றினாலும் இங்கே இருக்கும். கீழம்பக்கத்தை எப்படி மாற்றிருக்காங்கன்னா வந்துட்டு ரிசர்வ் பண்ண பஸ் மட்டும், எஸ்இடிசி மட்டும் கீழம்பக்கத்தை மாற்றிருக்காங்க. மற்றபடி
இங்க இருக்கிற பேருந்துகள் தென் தமிழகத்துக்கு போறது எல்லாமே கீழாம்பாக்கம் மாத்துறாங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து எப்படி?
கீழம்பக்கத்தை மாற்றுறது ரொம்ப வந்துட்டு ஒரு கடினமான ஒரு விஷயம் தான். இப்போ வந்து நானே வந்து மாதவரத்தில் இருக்கேன். என் காலேஜ் வந்து இங்கே நான் வரதுக்கு கிட்டத்தட்ட 1 hour ஆகும். இப்போ திருப்பி இங்கேருந்து அங்கே 1 hour போகணும்னா வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 10% ஆஃப் my travel இருக்கும். என் ஹோம் டவுன்னா 10% ட்ராவல் வந்துடும். ஸோ அதனால் வந்துட்டு இது வந்து ஒரு அந்தளவுக்கு தேவைப்படாத ஒரு விஷயம் தான். அதை பண்ணியிருக்கலாம். சிட்டியோட சென்டரில் பக்கமாக வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே. இப்போ மக்களுக்கோட வந்துட்டு எப்படி வந்து ஈஸியாக கொண்டு வர மாதிரி இருந்து ஸ்டாண்ட் இருந்தால் பரவாயில்ல. இதே சிட்டி அவுட்டரில் இருக்கும் மக்கள் வந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம் தானே. சிட்டியோட அவுட்டரில் இருக்கும் மக்கள் வந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம் தானே. ஸோ அதனால் நமக்கு அந்த அளவுக்கு இது இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் இங்கே தான் அசோக் பில்லர், நான் திருநெல்வேலி போகணும்.
ஓ, நம்ம சவுத் சைடு போறீங்க.
ஆ.
இப்போ கீழாம்பாக்கம் போய் மாற சொல்லிடுறாங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, பொங்கல் வரைக்கும் இங்கேருந்து தான், அதுக்கப்புறம் தான் அங்கிட்டு.
இல்ல, இங்க இருந்து இது வரைக்கும் ஓகே, இனிமே வந்து அங்க இருந்து அங்க போறது உங்களுக்கு சிரமமா இருக்குமா எப்படி?
ஆமாம், சிரமமாக தான் இருக்கும். இதுனா பக்கம் தான், உள்ளே இருக்குது. அது இங்கேருந்து 40 கிலோமீட்டர்ல 35 கிலோமீட்டர் சென்னையை விட்டு வெளியே போகிறோம்ல, போயிட்டு அங்கேருந்து போகிற மாதிரில இருக்கும். கொஞ்சம் கஷ்டம்தான்.
அதனால சிரமமா இருக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. என்ன மாற்றம் கொண்டுட்டு வரலாம்னு எதிர்பார்க்கறீங்க? இதே இந்த திட்டத்தை கேன்சல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா எப்படி?
கேன்சல்னா இவ்வளோ நாள் இங்கேயே இருந்து பழகிட்டு திடீர்னு அங்கே கொண்டு போகும்போது ஒரு மாதிரி இருக்கும். அது நமக்கு செட் ஆகிறது கொஞ்சம் நாள் ஆகும். அங்கே போய் போய் பழகணும். இல்லை அங்கே இங்கேருந்து அங்கே மெட்ரோவும் கிடையாது. ஸோ அப்படியே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். டக்குன்னு நம்ம நினச்ச இடத்துக்கு போக முடியாது, அவ்வளோதான்.
சரி, Thanks sir, thank you, thank you.
Ah, okay, thank you.
கேளம்பாக்கத்துக்கு நம்ம பேருந்து நிலையம் மாத்துறதுல உங்களுடைய கருத்து என்ன?
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
ஆ, பக்கத்துல இருந்து வைங்க.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
பக்கத்துல பக்கத்துல மைக்கு பக்கத்துல.
கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா லாங்கில் இருக்குது.
சரி,
இங்கே எல்லாம் வசதியாக இருக்குது எல்லாமே.
அங்க போறது கஷ்டமா இருக்குங்க.
ஆமாம்,
அங்க பேருந்து நிலையம் தேவைதானா லாங்ல?
தேவை தான். அது அங்கே இருக்க மக்களுக்கு ஈஸியாக இருக்குது, இங்கே இருக்க மக்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஓ அப்படியா, ஓகே, நன்றி நன்றி.
ஆ.
வந்து கேளம்பாக்கத்துக்கு மாத்தி இருக்கிறத பொறுத்து உங்களுடைய கருத்து என்ன?
ஏன்னா அதை கேட்குறீங்க?
ஏன் என்னாச்சு?
நேற்று இங்கேருந்து சவாரி ஏற்றின்னு அங்கே போனேன். பாவம் ஒரு வயசானவர் அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போனேன். திரும்ப அங்கே எனக்கு சவாரியே கிடைக்கல. அங்கேருந்து எம்டியாக தான் வண்டி எடுத்துன்னு வரேன். கேஸ் என்ன வருது எனக்கு சொல்லுங்கள்.
அந்த அளவுக்கு சிரமமா இருக்கு.
ரொம்ப சிரமமாக இருக்குதுண்ணா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ தூரம் போயிட்டு ஊரை சுற்றின்னு வரதா இருக்குதுண்ணா. அங்கேருந்து எம்டியாக தான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன் நைட்டு வீட்டுக்கு.
இப்ப இங்க இருந்து அங்க வந்துட்டு போற பட்சத்துல உங்களுக்கு எவ்வளவு பொருள் ஒரு நாளைக்கு இங்க சம்பாதிக்கிறதுல எவ்வளவு இது நஷ்டம் வரும்னு பாக்குறீங்க?
சொல்ல முடியாதுண்ணா. ஒரு நாள் இங்கே இப்போ இந்த சைடு வந்தேன்னா, கோயம்பேட்டில் இருந்தேன்னா கோயம்பேடுலேருந்து சவாரி நிறைய பேர் கேட்பாங்க, போயிட்டு வருவோம். கேளம்மா அங்கே போயிட்டோன்னா எப்படி அங்கேருந்து நாங்கள் சவாரிக்கு போவோம்?
கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமாக இருக்குதுண்ணா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேஸு வேறு என்ன ஆகுறது?
அரசு உங்களுக்காக என்ன செய்யலாம்னு எதிர்பார்க்கறீங்க?
என்ன செய்கிறாங்கண்ணா? திரும்பியும் கோயம்பேடு எதுவும் செய்ய வேணாம், ரோடு நல்லா போட்டால் பரவாயில்ல. அதுவும் இல்லை. ஏன்னா வண்டி போயிட்டு வருது. இப்போ அவ்வளோ தூரம் அங்கே போட்டுக்கிறாங்க, என்ன லாபம் இருக்குது எங்களுக்கு சொல்லுங்கள்? மிஞ்சி போனால் 50 ரூபா 20 ரூபா எங்களுக்கு லாபம். அந்த 50 ரூபா 20 ரூபா வச்சு நாங்கன்னா வீடாக கட்ட போகிறோம், வண்டி தான் செலவு பண்ண போகிறோம். ரோடு என்ன மாதிரி இருக்குது? போயிட்டு வரதுலேயே அவஸ்தையாக படுறோம் நாங்கள்.
இங்க இருந்து அங்க போயிட்டு வர ரோடு வசதி சரியில்லைன்னு.
சரியில்லைண்ணா. தாம்பரம் தாண்டினாலே டிராஃபிக்கு, குரோம்பேட்டை தான் இப்போ பல்லாவரம் அதுக்கு மேலே செம்ம டிராஃபிக்கு.
ஸோ அதெல்லாம் சரி பண்ணணுங்கிறீங்க.
சரி பண்ணால் நல்லா தானே இருக்கும். லேடிஸ்லாம் வண்டி ஓட்டணும் போகிறாங்க. இப்போ லேடிஸ்லாம் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுக்கும் வசதி இருக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா, நீங்க சொன்ன பாயிண்ட் உண்மைதான். சரி
ஏன்னா எப்படிலாம் சொல்ல முடியாது. இப்போ ஜென்ஸு நாங்கள் வந்து ரோட்டில் எப்படி வேணால் ஓட்டுன்னு போய்டுவோம், மேடு பள்ளத்தில் எப்படி வேணால். லேடிஸு அவங்க திடீர்னு அவங்களால வெயிட்டு பேலன்ஸ் பண்ண முடியுமா வண்டியை? திடீர்னு பள்ளத்தில் விட்டு என்ன ஊந்துருவாங்கல்ல. அந்த மாதிரி தாண்ணா. நான் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
சரி, ஓகே, பேசுங்க.
ஓகேண்ணா.
சொல்லுங்கள், நீங்கள் என்ன கேட்குறீங்க?
இங்க பேருந்து வந்துட்டு இங்க இருக்கிற வழித்தடத்தை மாத்த போறாங்க. கோயம்பேடு வந்துட்டு கிளாம்பாக்கம் போக போகுது. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
பேருந்து கிளாம்பாக்கம் போகிறத பற்றி கேட்குறீங்களா? அது போயிடுச்சே, அறிவிச்சிட்டாங்களே.
இல்ல, உங்களுடைய கருத்து நாங்க போறதுனால உங்களுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு ஒரு ஓட்டுநரா?
எங்களுக்கெல்லாம் ஒரு சிரமமும் கிடையாதுங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு பஸ்ஸு போகிறது வந்து நல்ல விஷயந்தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஓகேங்களா? அது போகிறதுனால பொதுமக்களுக்கு வந்து டிராஃபிக் ஜாமு அந்த இது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். அது நல்ல விஷயந்தான், அது ஒன்றும் கெட்ட விஷயம் கிடையாது. அங்கே போனால் அங்கேயும் மனுஷன் இருக்கிறான், அங்கேயும் ஆட்டோக்காரன் இருக்கிறான், அங்கேயும் எல்லோரும் தான் இருக்கிறான். ஓகேங்களா? இங்கே ஆகிற டிராஃபிக் ஜாமு கொஞ்சம் குறையும் கண்டிப்பாக, எந்த மாற்றமும் இல்லை.
அதனால அந்த பேருந்து மாற்றம்ங்கிறது நல்லதுதாங்கிறீங்க.
ஃபஸ்ட் ஏங்க, பாரிஸில் ஃபஸ்ட்டு வந்து இது இருந்தது. இதே பஸ் ஸ்டாண்டு பாரிஸில் தான் இருந்துச்சு. அப்போ மக்கள் தொகை என்ன இருந்தது?
Correct.
கரெக்டுங்களா? இப்போ மக்கள் தொகை என்ன இருக்குது? இன்னும் 10 வருஷம் 20 வருஷம் பார்த்தா அந்த கிளாம்பாக்கத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் கூட தள்ளி போவோம். சென்னை நகரம் வளர வளர எல்லாமே மாற்றம் வந்துருந்தா மாற்றம் கண்டிப்பாக வரதான் செய்யும், வராமையே இருக்காது. காலம் பூரா ஒரே பாரிஸ்லேயே இருக்க முடியுமா? பேருந்து இப்போ மாறி இங்கே வந்தது. இப்போ எல்லாம் அவன் அவன் வசதி பார்த்தா அவன் அவன் ஊரில் அவன் அவன் பஸ் ஸ்டாண்டு நம்ம ஆரம்பிக்க முடியுங்களா? அது அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தான், அதெல்லாம் கெட்ட விஷயம்லாம் கிடையாது.
Thank you sir. Thank you.
நன்றி, நன்றி, வணக்கம். அண்ணல் அம்பேத்கர் லஞ்சம்லேருந்து அம்பேத்குமார் பேசுகிறேன்.
வணக்கம்.